ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நம்ம வந்து சீனியர் தமிழில் ஃபஸ்ட் பேட்ச் எப்படி கொஷின் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து வீடியோஸ் போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக இந்த வீடியோ. சரியா? ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம், பத்து நிமிஷத்தில் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸ்பீடு வந்து எல்லாமே அடிச்சிருப்பீங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இயர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்லி அடிக்க சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? மற்றபடி எதுவுமே இல்லை. ஈஸியாக ஸ்பீடு வந்து அடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது ஸ்டேட்மெண்ட். ஸ்டேட்மெண்ட் எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது மார்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அறுபது மார்க்கில் நமக்கு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெட்டிங் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சென்டர் பண்ணி அடிச்சிருப்பீங்க. ஓகே, எதில் மைனஸ் பண்ணியிருப்பீங்க, அறுபத்தஞ்சில் வைப்பீங்க, ஐம்பத்தஞ்சால் மைனஸ் பண்ணியிருப்பீங்க தமிழ் சீனியர். சரியா? அப்போ நம்ம இதில் எது பெருசாக இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு இருக்குது. சரியா? அப்போ நம்ம இங்கே என்ன வந்தோம், இங்கே எட்டு இருந்துச்சு, அப்போ இந்த இடத்துல ஒன்பதுன்னு வரும். அதே இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு இருக்குது. இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இருக்குது. அப்போ இந்த பாக்ஸில் பதினொன்றுன்னு வரும். அடுத்தது இந்த பாக்ஸில் எது பெருசாக இருக்குன்னு பா இது ரெண்டுத்தையும் கூட்டி இங்கே போட்டால் இங்கே இருபதுன்னு வரும். சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அதே இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு இது இந்த வேளச்சேரி எடுத்து நம்ம இங்கே எழுத சொல்லியிருக்காங்க. அடிச்சுட்டு இந்த வேளச்சேரி கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இங்கே எத்தனை இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பத்துன்னு வரும். அடுத்தது இந்த அண்ணா நகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கொடுத்துங்கன்னா கொஞ்சம் தள்ளி எழுதணும்னு அர்த்தம். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டுனா இந்த இடத்துல பத்துன்னு வரும். சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து. ஓகே, அப்போ இங்கே இருபது. அப்போ இருபது இருபதையும் கூட்டினா நமக்கு வந்து நாற்பதுன்னு கிடைக்கும். அப்போ அறு ஐம்பத்தி அஞ்சில் நமக்கு நாற்பது போயிடுச்சு அப்படின்னா மீதி நமக்கு என்ன கிடைக்கும், பதினஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ இந்த பாக்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு பதினஞ்சுன்னு வரும். சரியா? அதுக்கப்புறம் இதெல்லாமே தெரியும். உள்ளே நீங்கள் சென்டர் போட்டு அடிச்சுட்டு இந்த ரூபாயில்னு சொல்லி இதையும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இந்த பாக்ஸ்க்கு சென்டர் பண்ணி இதை வந்து அடிச்சிருப்பீங்க. ஓகேவா? அடிச்சுட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இடம் மாற்றி வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் இடம் மாற்றி எழுதணும். சரியா? இது இது இடமா இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுதணும். இது இங்கே வரும், இது இங்கே வரும். சரியா? அதே மாதிரி இதையும் இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. இது வந்து இங்கே வரும், இது வந்து இங்கே வரும். சரியா? அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க, மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க, அவங்களே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது இதையும் மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. இந்த வரி செலவு இதை வந்து நீக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இதுக்கு பதில் இங்கே நம்பர் கொடுத்துருக்காங்க, இதுக்கு பதில் இங்கே நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து இங்கே போட்டிருப்பீங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், வாகனங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அடித்து கொடுத்துருக்காங்க. வாகனங்கள் இந்த லைனில் பாருங்கள், இது வந்து அடித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணோம், அப்படியே இருக்கிற மாதிரி தான் எழுதிக்கணும். சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், சென்னை அண்ணா நகரில் நடைபெற்ற கட்டுமானத்திற்கு வாங்கப்பட்ட செங்கல் மற்றும் மணல் ஆகியவை வேளச்சேரி கட்டுமானத்திற்கும் பயன்படுத்தப்பட்டன. ஓகே, அடுத்தது என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இப்படி சிம்பிள் கொடுத்துருக்காங்களா. அடுத்தது கீழே ரெண்டு ஸ்பேஸ் விட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த வேளச்சேரி பகுதியில் பெய்த பெருமழையினர் கட்டுமான பகுதிகளை சூழ்ந்த நீர்த்தேக்கங்கள் காரணமாக கட்டுமான பணிகள் மூன்று மாதங்கள், இங்கே சில அடிச்சுட்டு என்ன கொடுத்துருக்காங்க, மூன்று மாதங்கள் எடுத்து இங்கே போட்டு நடைபெற்றதால் சம்பளங்கள் செலவினம் குறைந்துள்ளது. சரியா? இப்படி வந்து அடிச்சுக்கணும். ஓகே, ஸ்டேட்மெண்ட் எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கரெக்டாக அடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ்நாடு அரசு நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணி அடிக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணி அடிச்சுட்டு கீழே நம்ம லைன் ஓகே நேர்முக கடிதம் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. சரியா? தமிழ்நாடு அரசுன்னு கொடுத்துட்டு நமக்கு நேர்முக கடிதம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்டது வந்து நேர்முக கடிதம். தமிழ்நாடு அரசுன்னு பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சிடக்கூடாது, கவர்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நமக்கு நேர்முக கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்தது டூ லைன் ஸ்பேஸ் தமிழ்நாடு அரசு எழுதிட்டு டூ லைன் ஸ்பேஸ் விட்டு பொதுப்பணித்துறை அடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது, டிவி அந்தோணி இந்திய ஆட்சிப்பணி அப்படின்னு சொல்லி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அரசு தலைமைச் செயலர், அது கீழே இங்கே ஒரு டூ ஸ்பேஸ் விட்டுட்டு என்ன பண்ணுவோம், அரசு தலைமைச் செயலாளர் அடிச்சிடுறீங்க. ஒன்றுமே இல்லைப்பா, ஃபஸ்ட்டு இந்த தமிழ்நாடு அடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு டூ ஸ்பேஸ் அடிக்கிறீங்க, இந்த பொதுப்பணித்துறை அடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு டூ ஸ்பேஸ் விடுறீங்க, டூ ஸ்பேஸ் விட்டு இந்த டிவி அந்தோணி இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி அடிக்கிறீங்க. இது எத்தனை இருக்குன்னு, இதில் எது பெருசாக இருக்குன்னு பார்க்குறீங்க. பெருசாக இருக்கிறத கவுண்ட் பண்ணி இங்கே போட்டுட்டு பெருசாக எது இருக்கோ அதை வந்து நம்ம எதில் மைனஸ் பண்ணணும், அறுபதால் மைனஸ் பண்ணி ஐம்பதால் மைனஸ் பண்ணி இங்கே வந்து போட்டுறணும். சரி, ஐம்பதால் மைனஸ் பண்ணி இங்கே என்ன வருதோ அதை போட்டுட்டு அடுத்த லைனில் இது அடிக்கிறீங்க, இதுக்கு நேராக இது அடிக்கிறீங்க. அடுத்தது இங்கே வந்து நே முக்கா எண் கொடுத்துருக்காங்களா, இதை அடிச்சுட்டு இது வந்து நமக்கு எதுவுமே சொல்லலை, அப்படியே இருக்க இருக்க மாதிரி அடிச்சிருங்க. இங்கே நாள் மட்டும் ஜூனுன்னு சொல்லி மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டூ லைன் ஸ்பேஸ் விட்டு அன்புள்ள திரு குப்தா அவர்களுக்கு இதை அடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஃபர் ரெஃப் இங்கிலீஷில் எப்படி அடிப்பீங்களோ அதே மாதிரி இங்கே தமிழில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இருபதுலேருந்து ஐம்பது டிகிரி வச்சு இது வந்து அடிச்சிருங்க. ஓகேவா? அடுத்தது இந்த பிளேஸில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த இடத்துல பொருள் பார்வை அப்படின்னு சொல்லி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்குவீங்க. சரியா? எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிட்டு அடுத்தது இந்த காவை அடிச்சுட்டு இந்த காவை வந்து நீக்க சொல்லிட்டாங்க, அப்போ அது நீக்கி எழுதிடுங்க. அடுத்து கீழே லைன் போட்டுருங்க. அடுத்தது இந்த ஜூன் எடுத்து இங்கே எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது, அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிருங்க. மாநாடு உதகமண்டலத்தில் தமிழகம் என்னும் கட்டிடத்தில் அஞ்சு செப்டம்பர் அன்று இந்த காலை, ஓகேவா, இந்த காலை வந்து நீக்க சொல்லிட்டாங்க, அப்போ நீக்கி எழுதிருங்க. நடைபெறும் என்பதையும் அம்மாநாட்டை மேத்தகு ஆளுநர் அவர்கள் துவக்கி வைப்பார்கள், ஓகே என்பதையும் மேலே குறிப்பிட்டு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, குறிப்பிட்டுள்ளன. ஓகேவா, குறிப்பிட்டுள்ள அதுக்கப்புறம் எனது கடிதத்தில் தெரிவித்திருக்கிறேன். ஆனால் அக்குறிப்பிட்ட நாளில் ஆளுநர் அவர்கள் இது வந்து இது ஆளுநர் அவர்கள் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இதை அடிச்சுட்டு டெல்லி கொடுத்துருக்காங்க. இந்த டெல்லி தூக்கி இங்கே எழுதணும். அப்போ டெல்லியில் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதால் அன்று, ஓகேவா, இதை வந்து இதை வந்து அடிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்க, அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அன்று உதகமண்டலத்தில் நடைபெற்றிருந்த இதை அப்படியே மாற்றி எழுதிக்கோங்க. மாவட்ட ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கள் மாநாடு ரத்து செய்ய படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இது வந்து இருக்க சொல்லிட்டாங்க. அப்போ படுகிறதுன்றது வந்து இருக்கணும். அடுத்தது என்பதையும் அது ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி அன்று நடைபெறும் என்பதையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்பகல் பதினோரு மணி அளவில் தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா?
ஓகேப்பா, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி இதை தூக்கி இங்கே போடுங்க, முற்பகல் பதினோரு மணி அளவில் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த முற்பகல் வந்து அப்படியே இங்கே எடுத்து எழுதிடணும். சரியா? முற்பகல் பதினோராம் தேதி நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி எழுதிடணும். அடுத்தது, எனவே தெரிவித்துள்ளபடி அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த தக்க முறையில் தூக்கி இங்கே போட்டுருங்க. இந்த தக்க முறையில் எடுத்து என்ன பண்ணணும், இங்கே எடுத்து எழுதிடணும். செய்து முடித்து விவரம் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் போட்டு அதுக்கப்புறம் இங்கே என்ன போடுவீங்க, தங்கள் அன்புள்ள, தங்கள் அன்புள்ள அப்படின்னு சொல்லி எழுதிடணும். தங்கள் அன்புள்ள. ஓகேவா? எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிடணும். எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிட்டு இந்த டிவி அந்தோணி அடிப்பீங்க. இங்கே எத்தனை ஸ்பேஸ் விடணும், நாலு ஸ்பேஸ் விடணும். அடிச்சுட்டு இங்கே என்ன இருக்குது, பெறுநர் வந்து அடிக்கணும். சரியா? பெறுநர் அடிச்சுட்டு அவ்வளோதான். அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இதை வந்து மாற்றி அடிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த ஆட்சித்தலைவர் வந்து இங்கே வந்து அடிச்சிடுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் ஒன் டைம் வந்து நம்ம லெட்டரை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஒன் டைம் ஃபுல்லாக வாசிச்சிடணும். வாசிச்சுட்டு எங்கெங்கே எழுத சொல்கிறாங்களோ அதை வந்து நல்லா மைண்ட் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் லெட்டர் அடி அடிக்க ஆரம்பிக்கணும். சரியா? கொஞ்சம் கஷ்டம் தான், இதெல்லாம் தாண்டி வந்து நம்ம அடிக்கணும் இல்லையா? சரி, ஓகேப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.